பிரபாகரன் அண்ணாவர்களுக்கும் நன்றிகள். சீன் பண்ணிட்டேன். எம்எஸ்சி சீன் கம்பெனி, எம்எஸ்சி சீன் கம்பெனி ஆள் கூட்டி வந்துருக்கிறியா பேர் சொல்ல சொல்லி அண்ணோட பிரபாகரன் அண்ணாவர்களுக்கு மீண்டும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சாப்பாடு சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்த விழா கமிட்டியாளருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய பத்தாம் மண்டபப்படித்தார்கள் நகரத்தார்கள் அத்தனை அன்போடு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்படிக்கு மதுரை சேவுகா சேர் என்கிற சானா மூனா மூனா சேனா முத்து சண்முகம் அண்ணாவர்களும், ஈரோடு மலையாண்டி என்கிற ஈனா ஊனா ஈனா பானா சுப்பிரமணியன் அண்ணாவர்களும், ஈரோடு முருகன் என்கிற மூவண்ணா கூனா மூவண்ணா கதி சிவ சுப்பிரமணியன் அண்ணாவர்களுக்கும் மற்றும் ஏம்பல் பத்தாம் மண்டாபடி திருவிழா சேர்ந்த நகரத்தார்கள் அத்தனை அன்போர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தினை நாடக அமைப்பாளர் எம் எஸ் பிரபாகரன் அண்ணாவர்கள், MST power audios Perumaruthur. இந்த நாடகம் அல்ல வேற எந்த நாடகமான தமிழகத்திலே தலை சிறந்து நடைபெறக்கூடிய சிறப்பாக அமைத்து தருவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, மற்ற நாடகம் மாதிரி இந்த நாடகம் இல்லை, கூத்து குமாரத்துக்கும் இங்க வேலை இல்லை. இன்னைக்கு வந்து சந்தோஷம், இன்பம் துன்பம் இரண்டரை கலந்துருக்கக்கூடிய நாடகம். நாடக கதைப்படி நாங்கள் நடத்துவோம். கூத்து குமாரம் அரட்டை அடிக்கிறதுக்கு வேலை இல்லை. அதனால நாடகத்தை நாடக கண்ணோட்டத்தோட விருந்து பார்க்குமாறு உங்களை கேட்டுக்கொண்டு ஆரல் அழகி அபிநய சுந்தரி, ஆரல் அழகி அபிநய சுந்தரி, பார்த்தோர் மயங்கும் பிரபச்சரி, கண்ணால் மயங்கும் காந்த விழிகள் கொண்ட புதுவை எம் எம் சத்யபிரியா அவர்கள் டான்ஸ் காமிக் மற்றும்
சலோமிகா
சலோமியா
சுண்ட கஞ்சி சோறுடா,
சுரும்பு கருவாடுடா,
வானம் தானுடா,
இவ வரஸ்டைல பாருடா.
சலோமிகா சலோமிகா
குடும்ப கருவாடுடா, வாழ மீன் தாண்டா, பாருடா. கண்ணோ காரப்பொடி, மனமோ தென்னாட்டி,
ஏ பிரபுனே அவ பொன்மேனி
பிரபத்தில்
அவ கதை கதை சொல் தன்னை கேளு புதை சொல்லும்.
சூப்பர். நன்றி நன்றி நன்றி. இந்த நாடகத்தை உள்நாடு மற்றும் வெளிநாடுகளுக்கு மிக சிறந்த முறையிலே தனது யூடியூப் வலைதளம் மூலமாக ஒளிபரப்பிக் கொள்ளக்கூடிய மதுரை நம்ம ஊர் கச்சேரி யூடியூப் சேனல் அண்ணோட அண்ணவர்களுக்கும் எனது பாசமிகு அன்பு தம்பி என்னோட யூடியூப் சேனல் AK media அன்பு தம்பி அஜித் அஜய் அவர்களுக்கும் எங்கள் நன்றி நன்றி வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, என்னை பற்றி உங்களுக்கு தெரிந்தாலும் தெரிவித்தாலும் ரொம்ப நல்ல மனுஷங்க. என் பேரை சொல்லும் போது டுப்பு டுப்பு டுப்புன்னு நடிக்கிறேன். வாடா உங்கள் வீட்டு பிள்ளை சின்ன நடிகர் புதுக்கோட்டை போ. அண்ணே நீ என்ன டொட்டுங்கிற, அவன் டூண்டும் டூண்டுங்கிற, என்ன யார் என்ன என்ன ஒண்ணு சொல்றிய? உங்கள் வீட்டு பிள்ளை சின்ன நடிகர் புதுக்கோட்டை. ஐயா சாமி வருங்க ஐயா, எனக்கு இப்படி வாச்சா சாமி வரும். கோச்சுக்கிறாதீங்க, அடிச்சு விட்றாதீங்க, கிளப்பி விட்றாதீங்க. உங்க வீட்டு பிள்ளை சின்ன நடிகன் புதுக்கோட்டை.
யாரு வந்திருக்கிறது? யாரு?
கடப்பார முடி
கடப்பார மொழியா? எனக்கு ஒரு நேர்த்திக்கடை இருக்கு, ஏந்திக்கவா?
என்னப்பா நேர்த்திக்கிற?
சூடா ஏத்தணும் சாமிக்கு.
கொடுப்பா, ஏத்து விட்டுப்பா.
சூட முடிஞ்சிருச்சா?
ஏய், இது புழுதி சூட சரியில்லையா? கையில வச்ச இதுல வச்சு ஏத்து நாக்குல. என் பேரை சொல்லவா வேணாமா? புதுக்கோட்டை தமிழ் வேந்த பப்பு
நக்கன பாப்பனா
எரிவு நக்கலம் எரிவு சாப்பிடுவையா? புதுக்கோட்டை தமிழ்வேந்தன் பப்புன்னு நான் தான் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னால புதுக்கோட்டை தமிழ்வேந்தன் பப்பன் நான் தான் போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னால் நமது காவல்துறை ஆய்வாளர் ஐயவர்கள் சொல்லியது போல் தங்களோட உடைமைகளும் நகை பணம் குழந்தைகள் எல்லாத்தையும் பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா நம்மளோட பொருள் நம்ம தான் பாதுகாக்க முடியும். வண்டி வாகனம் எல்லாமே கவனம். அதனால மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், காவல்துறை சார்பாக தங்களோட உடைமைகள், நகை, பணம், வண்டி, வாகனம், குழந்தைகள் எல்லாரையும் பத்திரமா பார்த்துக் கொள்ளுமாறு உங்களை மீண்டும் கேட்டுக்கொள்கிறார்கள். நன்றி, வணக்கம். ஏற்றி விட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எரியுதுப்பா, போயிட்டு வரேன். போறதுக்கு முன்னால ஒரு விஷயம்னே, இந்த நாடகங்களையே வள்ளித்திருமணம், பவளக்கொடி, சத்யவான் சாவித்திரி, ஹரிச்சந்திரா இந்த நாடகங்கள் நாங்கள் நடிப்போம். இந்த மகமாயி முத்தாரம்மன் நாடகம் நாங்கள் ஆட மாட்டோம். ஏன்னா அது சங்கரவ சாமி எழுதல. அந்த நாடகத்துக்கு அன்னை பிரபண்ணன் தான் நம்ம ஊர் பக்கத்துல தேனிப்பட்டிக்கிட்ட போட்டு கொண்டாந்துச்சு. ரொம்ப நல்ல பையன். நாடகத்துக்கு போட்டு அந்த நாடகத்துல பப்புன் டான்ஸ் முடிஞ்சோடனே சிவனும் பார்வதி வந்து சாமி இழப்பாங்களாம். அந்த இப்ப அண்ணன் ஒரு பாட்டு கூட பாடினார், அந்த பாட்டு தான் பாடினார் அண்ணன். சாமி இழப்பாங்க. அந்த பாட்டை எப்படி பாடுற மாதிரி சாமி இழைக்கிறது வந்து சிவனும் பாரி வந்து விட்டு சக்தி பூமி, இந்த பூமியில சக்தி நிலைச்சிருக்கணும், வந்து இறங்கணும் அப்படின்னு கொடுக்குறான் பாட்டு. கொடையூர் எல்லையிலே எல்லையிலே கொடிமுட முத்துமாரி முத்துமாரி நாட்டமலை எல்லையிலே எல்லையிலே ஓடிவாரி முத்துமாரி. 1.5 மணி நேரம் அடிக்கிறாங்க. சாமி வரல. ஊர் தலைவர் மேடைக்கு வந்தார். எப்பா எங்க ஊருக்கு பக்கத்து ஊருக்கு பிரச்சனை நாடகம் வச்சோம். எங்க ஊர்ல சாமி வரலன்னா நாடகக்கார அத்தனை பேரையும் வேணோட வச்சு கொளுத்தி வேண்டாம்.
ஏன் கொட்டையோட வச்சு கொடுத்துட பத்தாதா?
அது கொட்டாயா அவருக்கு கொட்டாயா வேணோட வச்சு கொளுத்தி வரணும்னு ஊர்ல ஒருத்தன் என்ன பண்ணிட்டேன், மண்ணெண்ணெய் கேட்டு தீபத்தை வந்து கொண்டு வந்துட்டேன். வந்து எங்களை ஒரு பார்வை, வண்டியை ஒரு சுத்து சுத்து எங்களை வச்சு கொளுத்துறான்னு இடம் பார்ப்பேன் போல.
ஏப்பா
எனக்கு மூத்தரம் தெரிச்சிருச்சு. மறுபடியும் அடிக்கிறாங்க. சமயபுரம் எல்லையிலே எல்லையிலே சங்கடங்கள் தீர்ப்பவரா தீர்ப்பவரா முத்துமாரி தாயா அம்மா. என்ன அடி அடிச்சாலும் சாமி வரல. மணி 3:30 மணி ஆச்சு. அப்பத்தான் திரும்பி பாக்குறேன், மிருதங்கக்காரனும் குளுக்கோஸ் ஏறிட்டு இருக்கு. இவன் வாசிச்சு டயர்டாகி பந்தய மாட்டு நுரத்த உள்ள தள்ளுது. பாரதிதான் பெட்டிக்காரன் ரத்த ரத்தமா வந்திருக்கிறான். உன்னை சொல்றேன், உண்மை சொல்ல அடிக்கிறான். சமயபுரம் ஆளுக்காரங்க வயிற்றால போது ஓச்சு போட்டு விட்டுருக்காங்க. தாள மணிமுத்துக்கு காலை பிடிச்சி இழுத்து இப்படி நடக்க ஆரம்பிச்சுட்டான். இவங்க பட்ட கஷ்டத்துக்கு சாமி 3 மணிக்கு ஒரு ஆம்பளை மேல வந்துருச்சு. வந்தாரா இருக்கே அப்படின்னு வந்து ஆடி வந்து கரத்தை தூக்குனார்ல. ஊர் தலைவர் மேடைக்கு வந்து, எப்பா எங்க ஊர் பேரை காப்பாத்துற சாமி, நீ எந்த ஊர் சாமி, உன்னை இந்த எல்லையிலேயே பார்த்தது இல்லைன்னு சொல்லு. அந்த ஆள் சொல்லிட்டேன், ஐயா நான் சாமி கிடையாது, நாடகக்காரங்களை கூட்டியாந்த வேன் டிரைவர், காலையில கல்யாண சவாரி பேசியிருக்கேன், அங்கே 7 மணிக்கு போகலன்னா அங்கேயே வண்டியை வச்சு கொளுத்திடுவேன், இங்க சாமி வரலன்னா இங்கே வண்டியை வச்சு கொளுத்திடுவீங்க. ஆக மொத்தம் இந்த நாடகக்காரங்களை கூட்டியாந்ததுக்கு என் வண்டி பலியாடுக உறுதியாகி போச்சு அப்படின்னு அந்த ஆள் சொன்னானா இல்லையா? சரி சரி வெளியே தெரிய வேண்டாம், கருப்புசாமி வர சொன்னா கருப்புசாமி தண்ணியை போட்டு படுத்துட்டான். என்ன வர சொன்னாங்க, நான் கருப்புசாமி வேஷம் போட்டு என்னடா பண்ணே, அருவாருக்கு ஏறி நின்று கோழி குரலை வச்சு ரத்தத்தை குடினா. நானும் ஆடி வந்து அருவாள் நின்று கோழியை குடும்பம் இல்ல, கோழியை கொடுத்து வாங்கி குரவலை கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சிட்டேன். உறிஞ்சா ரத்தம் பச்சை பச்சைன்னு வருது. என்னடா ரத்தம் அதிசயமா பச்சையா வருது கோழியில குனிஞ்சு பார்த்தா அப்புறம் தான் தெரியும், கீழே இருந்து கோழியை கொடுத்த மூதேவி அவன் போட்ட புதைக்கு கோழி குண்டியை திருப்பி கொடுத்துட்டான். நான் போட்ட புதைக்கு கோழி குண்டியை கடிச்சு பிய்ய பிடிச்சதுதான் என் நிலைமை. இதுல இந்த சூட ஏத்தனையில ஒரு முக்கியமான விஷயம், இந்த ஊர்ல நல்ல குறி பார்க்கிற சாமி இருக்கு, பிராடுகார சாமியா இருக்கேன். இந்த நாடகக்காரங்க ஒருத்தரோட வளர்ச்சி பிடிக்காது. போன வருஷம் நான் நல்லா நாடகம் ஆடுறேன்னு எவனோ பிடிக்காம என் பேக்குக்குள்ள எலுமிச்சம்பளம் தாயத்து விகுதி மந்திரிச்சு போட்டேன். இதை நான் பெருசா எடுத்துக்க தூக்கி போட்டேன். இந்த உட்கார்ந்துருக்கேன் பாரு, கருப்பு சட்டை போட்டு நல்ல தம்பி, என் தம்பி AK media owner. அவன் பார்த்த வேலை வீட்டுல வந்து அண்ணியும் அண்ணனுக்கு மந்திரிச்சு போட்டாங்கன்னு போட்டு போவோம். அந்த புள்ள நான் வீட்டுக்கு வந்தோன்னு வாடா உனக்கு மந்திரிச்சு விட்டாரா கொல்ல போறேன் வாடா கூட்டி போய் பூஜாரி வீட்டுல மெத்தலை பார்க்க வச்சு நான் அந்த ஆள் உடுக்கடிக்கிறான். காலையில் ஏழு சாமுண்டி உன் வீட்டை போய் பார்த்துட்டப்பா எந்த குறையும் கிடையாது. உன் மனக்கட்டை பார்த்த குறை இல்லடா, மாடு கட்டுத்தரைய பார்த்து குறை இல்லடான்னு இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவன் என்ன பண்ண எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு சூடத்தை கொளுத்தணும்னா இல்லையா, சூடம் பிடிக்கல. அடுத்த தீப்பெட்டி போட்டு கொடுத்தா 2 தீப்பெட்டி 3 தீப்பெட்டி ஆயிடுச்சு, சூடம் பிடிக்கல. அது வரைக்கும் என் குடும்பத்துல நல்லா இருக்குன்னவன் சூடம் எரியணும்னு அடிச்சா பாருங்க பட்டி, ஏய் குறை இருக்கடா. அப்பத்தான் நான் குனிஞ்சு பார்த்தேன், குறை என் வீட்டுல இல்ல, இந்த ஆள் பூசாரி கண்ணுல. இந்த முண்டை அரை மணி நேரமா அந்துருண்டையை போட்டு கொளுத்திட்டு இருக்கிறேன். அந்த மயிலா பிடிச்சி எரியும் அவன் போட்டு கொளுத்திட்டு இருக்கிறான் ஐயா. அந்த மாதிரி இந்த பிராடு பண்றது கிளம்பிட்டாங்க. பழனிமலைக்கு சாமியை கும்பிட்டு மலை மேல இருந்து கீழே இறங்கினேன். அங்கேருந்து ஒருத்தன் வந்து, அண்ணன் கருங்காலி மாலை ஓட்டியன்னா உங்க குடும்பத்துக்கு நல்லது, ஏவல் பில்லி சூனியம் எதுவும் பக்கத்துல வராதுன்னு. எவ்வளோட மாலைன்னு 2500 ரூபான்னு சொன்னேன். மாலை கருங்காலின்னு நான் எப்படி ஒத்துக்க முடியும்னு. இங்க வாங்க, உரண்டா தண்ணியில அந்த மாலையை தூக்கி போட்டேன். மாலை மிதந்து வருதா? ஆமாண்ணே. அப்ப இதுதான் ஒரிஜினல் கருங்காலின்னா. 2500 ரூபாய் காசை கொடுத்து நான் மாலையை வாங்கிட்டு வந்துடுறேன். மாலை வாங்காந்து மறுநாள் குளிக்கும் போது சோப்பு போடுறேன், இந்த மாலை பச்சை பச்சையா கசிய ஆரம்பிச்சிருச்சு. என்னடான்னு பார்த்தா அப்புறம் தான் தெரியும், இந்த பாதி போய் ஆட்டு புளிக்கையை வெட்டி பெயிண்ட் அடிச்சு மாட்டி விட்டுருக்காங்க. நான் கருங்காலி மாலையை மாட்டிட்டு என் காசு போனதான் மிச்சம். நான் போட்டு பிள்ளை அனுப்பிடவா? நன்றி வணக்கம். சாமான குடிக்க.
ஹலோ. அரளையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. அரளையிற நீலிமலை நம்ம ஐயப்பனோட சாமி மலை. ஏறி வருகிற ஐயப்ப மகளை ஏற்றி வருகிற சபரிமலை. ஐயப்பனை தொழுவோம் கோயிலுக்கு வருவோம், ஐயப்பனை தொழுவோம் கோயிலுக்கு வருவோம். சாமியப்பா சரணப்பா பம்பாவாசனை சரணப்பா.
ஐயப்பனோட சாமி மலை. நாட்டுல வீட்டுல வீட்டுல நாட்டுல பாட்டுல வாழும் பகவானே சாமிய சரணம் ஐயப்ப சரணம், சாமிய சரணம் ஐயப்ப சரணம். நல்ல மனசுல நல்ல தவத்தில போற்றி வணங்க வருவோமே சாமிய சரணம் ஐயப்ப சரணம், சாமிய சரணம் ஐயப்ப சரணம். நாட்டில நேற்றில வீட்டில நாட்டில பாட்டில வாழும் பகவானே நல்ல தவத்தில நல்ல மனசுல போற்றி வணங்க வருவோமே. சாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ, சாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ. ஆனாயிரம் நீலிமலை ஐயப்பனோட சாமி மலை. திருநாமத்தை சொல்லிய பேரு துன்பங்கள் எனக்கு வாழாது. ஐயப்ப சரணம் ஐயப்ப சரணம். பண்ணின பாவங்க பந்தள வாசனில் பார்வையை படராது. சாமிய சரணம் ஐயப்ப சரணம், சாமிய சரணம் ஐயப்ப சரணம். உந்திரு நாமத்தை சொல்லிய பேருக்கு துன்பங்கள் எனக்கு வாராது. பண்ணின பாவங்க பந்தள வாசனில் பார்வையை படராது. என்ன துன்பங்க எப்பவுமே எனக்கு அது வாராது. சாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ, சாமி திண்டகத்தோ ஐயப்ப திண்டகத்தோ. ஐயப்ப தொழுவோம் கோயிலுக்கு வருவோம், ஐயப்ப தொழுவோம் கோயிலுக்கு வருவோம். சாமியப்பா சரணமப்பா பம்பா வாசனி சரணமப்பா, சாமியப்பா சரணமப்பா பந்தள வாசனி சரணமப்பா. ஓ சாமியே, ஓ சாமியே, சரணமையப்பா.